நீங்க பாக்குற அந்த இடத்துலதான் வந்து வை நம்ம வைப்பாறு வந்து போதுங்க. இது வந்து வைப்பாறு. வைப்பாறோட ஒரு கரையில வந்து நம்ம இருக்கோம். இந்த கரையில ஒரு பகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயம் இருந்திருக்கு. இந்த சிவாலயம் இருந்ததுக்குரிய ஒரு அடையாளம் தான் இங்க இருக்கக்கூடிய இந்த சதுர வடிவ சிவலிங்கம். இந்த பகுதிகள் எல்லாமே பாண்டியர்களால் ஆளப்பட்ட பகுதிகள். அதனால வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் இந்த சிவலிங்கம் வந்து சதுர வடிவில செஞ்சிருக்காங்க. ஆனா கோமுகம் வந்து முற்றிலும் சிதிலமடைந்து உடைந்திருக்கு. ஆஹ் சாமி வந்து அந்த மேல் ஆவுடை மட்டும்தான் நமக்கு தெரியுது. கீழ் ஆவுடை வந்து மண்ணுக்குள்ள புதைந்த நிலையில இருக்குது. ஆஹ் இதுக்கு முன்னாடி நந்தியம்பெருமான் ஒரு மிகப்பெரிய நந்தி. ஆனா வந்து வாய் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. முற்றிலும் அந்த ஒரு பின்னமாகணும் அப்படின்றதுக்காக உடைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய நந்தி. ஆஹ் நம்ம வைகை நாகரிகம் சொல்லுவாங்க கீழடி, அது மாதிரி இங்க விருதுநகர் மாவட்டத்துல வைப்பாறு நாகரிகம் வந்து ரொம்பவும் பழமையான நாகரிகம். ஆஹ் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா விளங்குவது வந்து இந்த வைப்பாற்று இந்த கரையிலேயே இருக்கக்கூடிய இந்த ஒரு சிவாலயம். இன்னைக்கு வந்து இங்க சிவாலயம் இல்லாம ஆஹ் சுவாமியும் நந்தியம் பெருமானும் மட்டும் இருக்குது. ஆஹ் முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க.